Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எப்படி எடுத்து செல்லப்பட்டது என்பது நேற்றைய செய்திகள். இன்று ஈரானினுடைய எதிர் நாடாகிய அமெரிக்காவில் இருந்து நியூயார்க் டைம்ஸ் அலறி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய இரண்டு உளவு பிரிவு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி தாக்குதலுக்கு முன்னரே அவர்கள் காவி சென்று விட்டார்கள் என்றும் வெற்று இடத்தை சென்றுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய விமானங்கள் தாக்கி இருக்கின்றது என்றும் தெரிவிக்கின்றது. இளநீர் குடித்தவனை விட்டு கோம்பை சப்பியவனின் மீது தாக்குதலை நடத்தியது என்பது இதனுடைய கருத்தாகும்.
கருத்தாகும்.
நானூற்றி எட்டு தசம் ஆறு கிலோ யுரேனியம் செறிவூட்டல் செய்யப்பட்டது அறுபது வீதங்கள். இதை ஈரான் எடுத்து சென்றிருக்கின்றது. இதை ஆதாரமாக வைத்து ஒரு சில தினங்களில் தொண்ணூறு வீதம் செறிவூட்டல் செய்தால் ஒன்பது அணுகுண்டுகளை ஈரான் உருவாக்கி விடலாம். எனவே ஈரான் தன்னுடைய உடைமைகளை அமெரிக்காவினுடைய பி டூ குண்டுவீச்சு விமானங்களும் அவற்றிலிருந்து பங்கர் பூஸ்டர்களும் வரும், அவைகள் விழும் வரை காத்திருந்து அழிந்து காட்ட வேண்டிய தேவை இல்லை. அவற்றை எடுத்து சென்று விட்டால் பங்கர் பூஸ்டரே செயலிழந்து போய்விடும் என்கின்ற ஜுனிக்கான ஒரு சிந்தனையை அவர்கள் சிந்தித்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் பகுதியாகிய மலையின் அடிவாரத்தின் கீழே இருப்பதாக கூறப்பட்ட போர்டோவில் இருந்து பதினாறு வாகனங்களில் இது எடுத்து செல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதை எடுத்து சென்றது பிரச்சனை அல்ல. இஸ்ரேலினுடைய சட்டலைட்டுகளும் உளவு பிரிவுகளும் இருக்க அவர்களுடைய கண்களில் மண்ணை தூவிவிட்டு எப்படி எடுத்து சென்றார்கள் என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கின்றது. இஸ்பாகன் பகுதியில் நிலத்தடி ஆழத்தில் இருந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியமும் காணாமல் போய்விட்டது. இவற்றை தேடிக்கொண்டு இருக்கின்றோம், விரைவில் இலக்கை அடைந்து விடுவோம் என்றும் இது சுவாரஸ்யமான விடயம்தான் என்றும் இஸ்ரேலினுடைய பிரதமர் கூறியிருக்கின்றார். சாதாரணமான பாரவண்டிகளில் தானே இது சென்றிருக்கின்றது. இவற்றின் மீது குண்டு வீசினால் உடனடியாக அழித்திருக்கலாமே, எதற்காக இஸ்ரேல் செய்யவில்லை என்ற கேள்விக்கு பலரும் தங்களுடைய அறிவுக்கு ஏற்றபடி பதில்களை கூறியிருக்கின்றார்கள். இதற்குள் ஒரு தந்திரம் இருக்கின்றது. முன்னர் உக்ரைனில் படையெடுத்து வந்த ரஷ்ய அதிபர் பெருந்தொகையான கவச வாகனங்களை உக்ரைனுக்கு உள்ளே இறக்கினார். அவற்றை உக்ரைன் அடித்து தகர்த்து நொறுக்கியது. ஆனால் எதிர்த்தாக்குதல் வரவில்லை. இந்த பழைய கவச வாகனங்கள் எல்லாம் கழிவுப் பொருட்கள், அவற்றை உக்ரைனில் அழிந்து உடைய அவர் விடுவதற்காக கொண்டு வந்து விட்டிருக்கின்றார் என்பது தெரிய வந்தது. அதுபோல ஒரு ரஷ்ய தந்திரத்தின் அடிப்படையில் இந்த பதினாறு வாகனங்களும் வந்திருக்கின்றனவா என்பது தந்திரமாக இருக்கலாம். அதை தவிர இஸ்ரேலிய படைகள் நேரடியாக உலங்கு வானூர்தியில் வந்து இறங்கி இந்த இடத்தை தகர்ப்பதற்கான வேலை செய்தால் அவர்களை தகர்ப்பதற்காக வெடிகுண்டுகளுடன் இவர்கள் நிற்கின்றார்களா என்பதை உறுதி செய்வதற்கான கால அவகாசம் போதாமல் இருந்தது.
ஆனால் எனவே.
ஆனால் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அணுகுண்டு கண்காணிப்பு பிரிவாகிய ஐ ஏ இ ஏ தலைவர் மரியானோ குரேஷி இரண்டு வாரங்களுக்கு முன்னரே அவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள், அது எங்கே என்று தெரியவில்லை என்று இப்பொழுது தன்னுடைய தலையில் ஓங்கி அடித்திருக்கின்றார். இதில் வேடிக்கை என்னவென்றால், இரண்டு வாரங்களின் முன்னரே அதை எடுத்து சென்ற பின்னர் பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி நாடுகளினுடைய தலைவர்களுடன் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கின்றார் என்பதும், பிரான்சும் ஜெர்மனியும் பிரிட்டனும் ஈரானை ஏமாற்றியதா இல்லை ஈரான் இவர்களின் காதில் பூச்சுற்றி விட்டதா என்பதுதான் இப்பொழுது சிரிப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படத்தில் நடப்பது போல ஈரானில் காரியங்களை செய்து அந்த புகழை எடுத்துக்கொண்டிருந்த வேளை முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும் என்பது போல அதே ஜேம்ஸ் பாண்ட் பாணி படங்களினுடைய முடிவிலே பிரதான வில்லன் தப்பி ஓடிவிடுவது போல இந்த கதையிலும் பிரதான வில்லனாகிய செறிவூட்டல் செய்யப்பட்ட யுரேனியம் தப்பி ஓடிவிட்டது. இதுதான் ஹாலிவுட் படத்திற்கு கிடைத்திருக்கின்ற பரிசாகும். அறைக்குள் இருக்கின்ற ஈரானிய விஞ்ஞானிகள் ஒரு தடவை தலையை எட்டி பார்த்தாலே போதும், இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானங்கள் அல்லது சினைப்பர் தாக்குதலில் அவர்கள் மரணிக்க நேருகின்றது. அப்படி இருக்க இந்த பதினாறு வாகனங்களையும் இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு, சட்டலைட்டுகள், கண்காணிப்புகள் எல்லாமே எப்படி கோட்டை விட்டன என்பதுதான் இன்று அமெரிக்கர்கள் தலையை தலையை அடிக்கின்ற கேள்வியாக இருக்கின்றது. இந்த பதினாறு வாகனங்களும் பதினாறு திக்குகளில் சென்று அதன் பின்னர் இந்த பதினாறும் முப்பத்தி இரண்டு திக்குகளில் பிரிக்கப்பட்டு சென்றிருக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய பங்கர் பூஸ்டரை வைத்து எங்கே வீசுவது என்ற கேள்வி எழும். இதற்கு முன்னதாக படைத்துறை ஆய்வாளர்கள் அமெரிக்காவினுடைய தாக்குதல் வெற்றி பெற்றது போல தெரியவில்லை, இனிமேல் பி டூ விமானங்களினுடைய குண்டுவீச்சு தாக்குதல்கள் அலை அலையாக வரப்போவதாக சொன்னார்கள். ஆனால் இதுவரை அந்த வரவை காணவில்லை. தாக்குதல் வெற்றி பெறவில்லை என்று அமெரிக்காவில் குரல் எழும்பி இருக்கின்றது. எனவே மேலைத்தேய ஆய்வாளர்கள் கூட மலையடிவாரத்தில் மட்டும்தான் இருக்கும், வேறு இடத்திற்கு செல்லாது என்பதை கணிக்க தவறிவிட்டார்கள். இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய பங்கர் பூஸ்டர் பயனற்ற ஒரு குண்டாக போய்விட்டது. ஈரானினுடைய வாகனங்கள் தரையால் ஓடி செல்லுகின்ற பொழுது அவற்றின் மீது குண்டு வீசினால் அதிலிருந்து ரேடியோ கதிர்வீச்சு ஏற்படலாம். எனவே ஈரான் எந்த அளவு தூரம் அதற்குள் வந்திருக்கின்றது, அது ரேடியோ கதிர்வீச்சை உருவாக்கினால் பதினாறு அணுகுண்டுகளை வீசியது போன்ற நிலை வருமே என்ற பொழுது அமெரிக்கா இஸ்ரேலினால் எதுவும் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. யானையை வெல்வதற்கு இன்னொரு யானையை உருவாக்க வேண்டும் என்று மட்டுமே இஸ்ரேலும் அமெரிக்காவும் கணக்கு பண்ணி இருக்கின்றன. ஆனால் யானையை வெல்வதற்கு மிகச் சிறிய ஓர் எறும்பு போதும். யானையினுடைய மூக்கிற்குள்ளே அது நுழையுமாக இருந்தால் யானையால் எதுவும் செய்ய முடியாது, கீழே படுத்துவிடும். அப்படியான ஒரு வியூகத்தை தான் ஈரான் செய்திருக்கின்றது. எதை தாக்கப் போகின்றீர்கள் நீங்கள், அதை எடுத்து சென்று விட்டால் உங்களுடைய தாக்குதல் தோல்வி அடைந்து விடும் அல்லவா என்பதை அவர்களுக்கு படிப்பித்திருக்கின்றார்கள். இதனால் தான் ஆத்திரம் கொண்ட அமெரிக்காவினுடைய அரசியல் தலைவர் பெர்னி சாண்டர்ஸ், இவர் ஒரு யூதரும் கூட, அமெரிக்கர்கள் பலத்த கூச்சல் போட அவற்றையெல்லாம் குப்பையில் தூக்கி வீசிவிட்டு இந்த தாக்குதல் தோல்வியாக முடிவடைந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் கூறியது போல இது ஒரு முழுமையான வெற்றி தாக்குதல் அல்லவே அல்ல என்றும், அமெரிக்க சட்டத்திற்கு முரணானது என்றும், இப்படி ஒரு செயலை செய்து ஒரு நாட்டை இன்னொரு நாட்டுடன் போருக்குள் தள்ளிவிடுவதானது அமெரிக்க காங்கிரஸில் அனுமதி பெறப்பட வேண்டிய ஒரு விடயம். அந்த அனுமதி இல்லாமல் செய்த காரணத்தினால் இது சட்ட முரண்தான் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். முழு வெற்றி என்பது தவறு என்றும் முழங்கி இருக்கின்றார். இந்த நிலையில் அயதுல்லா அலி கேமானி இந்த தாக்குதலுக்கு பின்னதாக முதலாவது தடவையாக தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்கா வீசியது பதினான்கு பங்கர் பூஸ்டர் என்கின்ற குண்டுகளாகும். இவற்றை மூன்று முக்கிய இடங்களில் வீசியிருக்கின்றார்கள். இந்த மூன்று இடங்களில் தான் ஈரான் அதை வைத்திருந்து குண்டு வீசும் வரை காத்திருக்க வேண்டும் என்ற தேவை இல்லை. டொனால்ட் ட்ரம்ப் இதை பெரு வெற்றி என்கின்றார். அந்த நாட்டினுடைய படைத்துறை அமைச்சர் பேட் கெசெத் அவர்கள் ஈரானினுடைய அணுகுண்டு கட்டமைப்புகளை எல்லாம் தகர்த்து விட்டோம் என்கின்றார். ஆனால் உண்மை என்னவென்றால் இவர்கள் எங்கே கொண்டு சென்று வீசினார்கள் என்பது தெரியவில்லை. இதற்கான ஆதாரங்கள் அவர்களிடம் இல்லை. அப்படி தகர்க்கப்பட்டதற்கான தகவல்களும் இல்லை என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்கா தேவையற்ற வேலையை செய்து வீணாக அமெரிக்க மக்களை ஈரான் என்ற நாட்டுடன் மோதலுக்குள் இறக்கியது டொனால்ட் ட்ரம்ப் இழைத்த தவறு. டொனால்ட் ட்ரம்பும் சியோனிச இஸ்ரேலியர்களும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்று அவருடைய அறிக்கை மூன்று தடவைகள் சுட்டிக்காட்டுகின்றது. இதேவேளை ஈரானினுடைய பாராளுமன்ற இறுதி முடிவெடுத்திருக்கின்றது. அனைத்து முடிவுகளையும் இனி ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி கமேனியை எடுப்பார் என்று அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அயதுல்லா அலி கமேனி சுற்றி வளைப்பில் இருக்கின்றார். அவர் தப்பியோட முடியாது, தொலைபேசி தொடர்பு இல்லாமல் இருக்கின்றார் என்று கூறிய நிலையில் இப்படி ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்திருப்பதானது ஈரானினுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் மட்டுமல்ல, அயதுல்லா அலி கமேனியின் தப்பிவிட்டார் என்பதுதான் இதனுடைய கருத்தாகும். ஆகவே அவர் களத்தில் நிற்கப் போகின்றார் என்பதை இதுவரையான செய்திகளில் உணர முடிகின்றது. இதில் முக்கியமான கதாநாயகன் அமெரிக்காவோ இஸ்ரேலோ அல்ல, அமெரிக்காவினால் உருவாக்கப்பட்ட பங்கர் பூஸ்டர் என்கின்ற அந்த குண்டுதான் தலைமை பாத்திரமாக இருந்தது. ஹிஸ்புல்லாவினுடைய மரணத்துடன் அதனுடைய கதை முடிவடைந்து விட்டது. எனவே எதிரிகள் பங்கர்களுக்குள் மறைந்திருப்பார்கள், அவர்களை தொலைத்து கட்டுவதற்கான ஆயுதங்களை உருவாக்கிவிட்டோம் என்கின்ற நிலை தகர்ந்து போய் இருக்கின்றது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் சற்று முன்னர் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய மூளை என்று வர்ணிக்கப்படுகின்ற அலெக்சாண்டர் டுகின் இவருடைய கருத்துக்கள் ரஷ்யாவிலிருந்து வெளிவருகின்ற ரியா நொவெஸ்டியில் வெளியாகி இருக்கின்றது. அவர் கூறுகின்றார், அமெரிக்கா தாண்ட வேண்டிய சிவப்பு கோடுகளை எல்லாம் தாண்டிவிட்டது, திருப்பி செல்ல முடியாத அளவிற்கு தாண்டிவிட்டது. இதுதான் இவர்களுடைய பிரச்சனை. மூன்றாவது உலக மகா யுத்தம் ஒன்றை உருவாக்குவதற்கு இவர்கள் ஆசைப்படுகின்றார்களா என்று கேட்டிருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, அணுகுண்டு என்பது நாம் நினைப்பதை போல ஒரு வெற்றிக்கான ஆயுதம் அல்ல. அது அகில உலகத்தையும் கடைசி போரில் தோற்கடித்து மனித குலத்தையே அழித்து விடுவதற்கான ஓர் ஆயுதம்தான். அதை இப்பொழுது பாவிக்க வேண்டும் என்ற தேவை கிடையாது. எனவே ஈரானிடமிருந்து வருகின்ற ஒன்றிரண்டு அணுகுண்டுகளினால் இந்த உலகம் அழிந்துவிடும் என்று கருத முடியாது. இவர்களுடைய பிரச்சனை ஈரானினுடைய அணுகுண்டு அல்ல, வேறு ஒன்றுதான் என்பதை அலெக்சாண்டர் டுகினுடைய அந்த கட்டுரை காட்டுகின்றது. அதாவது ரஷ்யாவினுடைய பலங்களை, ரஷ்யாவினுடைய கரங்களை ஒவ்வொன்றாக ரஷ்யாவுடன் நட்பாக இருந்து கொண்டே ரஷ்யாவிற்கு தெரியாமலே வெட்டி வீழ்த்துவது போல வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து கடைசி போருக்கான அணுகுண்டை வீசுகின்ற கதவுகளை திறக்கின்ற வேலையை தான் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் ஈரான் ஓர் அணுகுண்டை செய்து இஸ்ரேலிய அதிபர் நெட்டன் யாகுவும் அவருடைய மனைவியினுடைய தலையில் வீசும் வரை அவர்கள் தங்களுடைய வீட்டில் படுத்திருக்க போவதில்லை. அவர்கள் தலை தெறிக்க ஈரான் ஓடியது போல அவர்களும் ஓடிவிடுவார்கள். எனவே இந்த அணுகுண்டுகளினால் எந்த இலட்சியத்தையும் அடைய முடியாது என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே அணுகுண்டு அல்ல பிரச்சனை, அணுகுண்டு என்பது ஒரு தலைப்பாக இருக்கின்றது. ஆனால் அந்த தலைப்பின் பின்னால் திரை மறைவில் ரஷ்யாவை வீழ்த்துவதற்கான ஒரு வேலைதான் நடைபெறுகின்றது என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே அமெரிக்கா இஸ்ரேல் போலவே ரஷ்யாவும் திரை மறைவில் இருந்து ஈரானுக்கு உதவி செய்யும் என்பதை மறைக்க வேண்டிய தேவை இல்லை. ஈரான் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்துடன் தப்பியோடியதற்கான காரணம் அமெரிக்காவினுடைய விமானங்கள் புறப்பட இவைகள் வருகின்ற நேரத்தை சரியாக சொல்லி இருந்தால் ஈரான் தப்பி ஓடுவதற்கான வழி பிறந்திருக்கும். எனவே இந்த இடத்தில் வல்லரசுகளினுடைய மாயக்கரங்கள் பின்னணியில் விளையாடுவதன் அடையாளமாகவே இவை இருக்கின்றன. இதுபோல மேலும் பல சுவாரஸ்யங்கள் வந்திருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.